Hello. Hello.
Hello.
Raja sir இருக்காங்களா?
ஆமாங்க, நான் தான்.
சார் சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க. வணக்கங்க.
சார், இப்ப இந்த கள்ளழகர் சம்பந்தப்பட்டமா உங்களோட வீடியோ ஒண்ணு சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா பரவிக்கிட்டே வருது.
அது தப்பான நேரத்துல போட்டிருக்காங்க. அது அழகரை பத்தி சொன்னது.
ஆமா, ஆமா, ஆமாங்கய்யா.
அது 5 வருஷம் முன்னாடி சொன்னதுங்க.
ஆமாங்கய்யா. அது 2017ல நீங்க பட்டிமன்றத்துல வந்து அத பேசுனதுங்கய்யா அது.
அத வந்து இவங்க அத போய் இவங்க தேவையில்லாம போட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒருத்தர் சொன்னாரு.
சரிங்க, சரிங்க.
அதுக்கு வந்து அது செவி வழி செய்தி. அது ஒண்ணும் இல்லை, அதுல ஜாதியை பத்தியோ வேறு விஷயங்களோ அதுல சொல்லல. அதுல அழகரோட பெருமையை பத்தி சொன்னோம்.
சரிங்க, சரிங்க.
கடவுளை நம்பினா நமக்கு நல்லது நடக்கும்.
ம்.
அது தேவையில்லாம
அது வந்து ஒரு மாரல் ஸ்டோரி மாரி ஒரு நல்லது விஷயத்துக்காண்டி சொன்னது.
அது தேவையில்லாம ஏதோ சோசியல் மீடியால இதுதான் செய்வாங்க.
ஆ.
அது அவங்களுக்கு பொழுது போல என்னத்தையாவது ஒண்ணு தூண்டி விட்டு தங்களை
ஏன்னா, அது ஒரு சமூகம் சார்ந்து வந்து பேசுற விஷயத்த, நீங்க ஏதோ அந்த சமூகத்துக்கு எதிரா பேசுற மாரி அத ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு போறாங்கய்யா.
அது அந்த இல்ல இல்ல, அதுல அந்த சொல்லே கிடையாது. அதுல சமூகம்ன்ற சொல்லே கிடையாது.
சரிங்க, சரிங்க. ஆமாமா. ஏன்னா அவரு ஞானசம்பந்தர் ஐயா கூட வந்து ஒரு அந்த வீடியோக்கு வந்து இந்த வீடியோ போட்டுட்டு இருக்காங்க இன்னொருத்தவங்க.
அது
அது ஞானசம்பந்தர் ஐயா வந்து அந்த ஆற்காடு நவாப்போட டீம் வந்து கள்ளழகரை வந்து திருடி போறப்ப அந்த கள்ளர்கள் தான் காப்பாத்தி கொடுத்தாங்க. அதனால கள்ளர் ம்.
அது வெவ்வேறு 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 இடத்துல வெவ்வேறு வகையான வெர்ஷன்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே செவி வழி செய்தி.
ம். ம், ம்.
அதனால இதை தேவையில்லாம இவங்க யாரோ தோண்டி விட்டுருக்காங்க.
ஆமாங்க. ஏன்னா மதுரையில வந்து இத திருமோகூர் கோயில்லயும் வந்து அவர் கள்ளர் திருக்கோலத்துல வராப்புல.
அதனால
அங்க இருக்கிற அந்த கோயில் சிலைகளையும் வந்து பாத்தீங்கன்னா கர்னல் ஹெரான் சொல்கிற ஒரு ஆங்கிலேய தளபதி தான் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனாப்புல. அதை மீட்டு கொடுத்தது இவங்க தான். அது மதுரை கெஜெட்ல கூட இருக்கு. அதனாலதான் அவர் கள்ளர் திருக்கோலத்துல வந்து திருமோகூர் கோயில்லையும் வராரு. அதே மாதிரிதான் வந்து இங்கேயும் வராப்புல.
ஓகே,
கையில ரெட்டை வளர்த்த கள்ளர் தடியோட, நீண்ட சாட்டையோட அந்த அந்த கள்ளர் மக்கள்.
அந்த அதுவேதான் சரியான வெர்ஷனா இருக்கும்.
ம்.
பட் நாங்க ஒரு 5-6 வருஷம் முன்னாடி சொன்னது, 7 வருஷம் முன்னாடி சொன்னது.
ஆமாங்க. 7 வருஷம் ஆச்சுங்க அது.
அதை போய் இப்ப தேவையில்லாம இவங்க சுத்த விட்டுட்டு இதுல இருக்கிற நல்லதை பார்க்கணுமே தவிர தேவையில்லாததை விட்டுறோம். அதுதான் சரியா.
ஆ. சரிங்க, சரிங்க, சரிங்க.
அது நம்ம விரும்பி செஞ்சது இல்லை. சரிங்களா?
சரிங்க, சரிங்க.
பேசுனதுக்கு நன்றிங்க.
சரிங்க. நன்றிங்க, நன்றிங்க. நல்லதுங்க, நல்லதுங்க.
நிகழ்ந்த காலத்தில் எப்படி திருவரங்கத்தில் டெல்லி சுல்தான்கள் படையெடுத்து வந்தபோது அந்த பெருமாளை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து அவர்கள் வழிநடியாக சென்றார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோமோ, அதுபோல இங்கிருந்த விக்கிரகங்கள் எல்லாம் ஆற்காட்டு நவாபின் படையெடுப்பின் போது எடுத்து செல்லப்பட, அப்போது தங்கள் தெய்வத்தை கொண்டு செல்கிறார்களே என்று அந்த பகுதியில் இருந்த நாட்டார்களாகிய நாட்டார் கள்ளர்கள் எல்லோரும் வழிமறித்து சண்டையிட்டு மீண்டும் அந்த தெய்வத்தை கோயிலுக்கு கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். இதற்காகவே எம்பெருமான் அவர்கள் அணிகின்ற அந்த உடை போல தன்னுடைய உடையை மாற்றிக்கொண்டு அழகர் கள்ளழகராக மாறி மதுரையை நோக்கி பயணப்படுகிறார்.